ஓடாங்கி வயலுகடா கொடூரமா கூட்டத்தை காணாமடா. கிளிக்கு ரெக்கமழுத்து மண்ணள்ளிட்டு போயிருச்சு. அப்போ சார் போச்சு, கொஞ்சம் எக்க வைங்க. போ. Hello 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 hello. சிவனுக்கு கண் கொடுத்து கண்ணப்புற உள்ளோன் பெரும்பிடுகு முத்தரையர் பாடலை பாடிவிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். Hello hello. காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. சங்கம்பட்டி முத்தரையர் பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. ஆமா பெரும்பிடுகு பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. சங்கம்பட்டி முத்தரையர் பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. ஆமா அம்பலகார பேரு சொன்ன புள்ளி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள ஜாதி ஐயா பெரும்பிடுகு வம்சம் ஐயா.
வீரமுள்ள சாதி ஐயா, பெரும்பிடுகு வம்சம் ஐயா.
வீரமுள்ள ஜாதி ஐயா பெரும்பிடுகு வம்சம் ஐயா. அத்திமரப்பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு. ஆமா அத்திமரப்பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு. காட்டு வள்ளி போற உன்னை கவலைப்படாத, காட்டு பள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. பெரும்பிடுகு பேரு சொன்னா புள்ளி ஒதுங்கும் பாரு. ஆமா அம்பலகார பேரு சொன்னா புள்ளி ஒதுங்கும் பாரு. சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணபுர உள்ள வம்சம் ஐயா.
சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணப்பர்பர் வம்சம் ஐயா.
சிவனுக்கு கண் கொடுத்த கண்ணபுர உள்ள வம்சம் ஐயா. திருச்சி ஊரா இவங்க கோட்டை இன்னும் பேரா. ஆமா திருச்சி ஊரா இவங்க கோட்டை இன்னும் பேரா. காட்டு மல்லி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி மல்லி மறிக்கும் கலங்கி நிக்காத.
பெரும்படுக பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா அம்பலகாரு பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா பெரும்படுக பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா வளையனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஹலோ ஹலோ, தானே டீ வாங்கிட்டு வந்தது, நெருக்கி வயக்காடை வத்துரு வேண்டாம். சங்கம்பட்டி வீர முத்தரையர் என் அன்பு இளைஞர் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. ப்ரோ அட்டபத்திரம் இந்த மைக்கை இறக்கி வைக்க யாராவது வரீங்களா? போய் திருப்பத்தூரில் ஆளு கூட்டு வர்றியா? பிதி அண்ணே நீ இந்த மைக்கு வானே. ஏ அண்ணன் டைலாக் தெரியாம தானே முக்குறேன். இந்த சொல்றேன். ஆதி இல்லை சேர்ந்து என்னடா ஒப்பாரி வச்சுருக்கிய கோடாங்க இல்லை. டேமட், காசை வெட்டி போடவா? அப்போ எக்கோ எக்கோ குறைச்சி சார் போய் இப்போ அப்பு எக்கோ கட் பண்ணிடு சாமி. ஆ அது அண்ணனை மாப்பிள்ளை ஆக்கிட்டாங்க முறகட்ட வயமையன். அரி அரி நமச்சுவாயே குருவே நமச்சுவாயே குருலிங்க நமச்சுவாயே. தம்பி சாமியை சீரியஸாக அழைச்சிக்கிட்டு இருக்கேன். முந்திவி தொந்திவி நாயகனே சங்கம்பட்டி சித்தி விநாயகனே. இது சிவப்பு சட்டை சூ தெரிச்சு போகும் மயிர்மனே. ஹலோ விழா கமிட்டி சாமி அழைக்கும் போது பேட் வாய்ஸ் யூஸ் பண்ணுறான் அவன். அண்ணே இல்லையாடா? அரும்பு குறையாது போர்வையை பற்றிட்டு போறியாத்தா, போர்வையை பற்றிட்டு எங்கே போற? போர்வை பயலுகட்டா கொடூரம்மா. ஆதி நலையில் சங்கம்பட்டியில் நம்ம கிழவன் கிழவி ஓடையில் இந்த சங்கம்பட்டி சாமிக்கெல்லாம் இங்கே மழையும் தேங்காய் பழமும். பேப்ப பேப்பையும் இல்லை போறையா எரிய நீனா அக்கா மயிறு சிச்சுக்க வெக்க மயிரலாம். நான் வரலாற சொல்லிட்டு வரேன், என்ன கணப்பு மசர் உனக்கு. டேமேட். அந்த அக்காவை நிமித்து வைவேன், கருங்கல்ட்ட எரியறேன் வழக்கம். நான் எங்கிட்டா இறதுங்கிற சத்தம் வருதுன்னா கேகவாம்ல. குப்புறப்படுத்த சிரிச்சு கத்தா நீ பொத்து மயிர் மேனே. நான் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சு நொத்தலை வாக்குதுன்னு. எடப்பாடி கல்யாணம் ஆகலை போ முண்டை கை முண்டாட்டி முண்டை. அரே பேசாம இருப்ப, சாமியை வர்ணிக்க வரையில இல்லைப்பா. இன்னும் யாராவது சரி உடுக்கிட்ட எரிஞ்சு விடுவேன். சங்கம்பட்டி சாமிக்கெல்லாம் தம்பி யார் சிரிக்குன்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மூணு பேர் மேடம் வீட்டுக்கு போகிறீங்களா? இப்போ என்ன மேடம் நக்கல் பண்ணுறீங்களா? நம்ம கிழவேங்காலத்தில் இவாரு எப்படி எந்திரிச்சு போகிறேன் இவன். இவன் தாண்டா ரெட் லைட் அடிச்சவன். ரெட் லைட்டு முண்டடா. நம்ம ஒரு சாமிக்கு ஏக்கா அதிசயமயிர என்ன சிரிப்பது? நம்ம இங்கே மழையும் தேங்காய் பழமும் பூஜை ஜாமானும் பொன்னமராதுலையும் சிங்கம் புனாரிலையும் திருப்பத்தூரும் புதுக்கோட்டையில் வாங்கக்கூடாதுன்னு சாமிக்கே இடியப்பமாடா. ப்ளீஸ் ப்ரோ, நான் சீரியஸாக வந்துக்கிட்டு இருக்கேன். இல்லை ஆள் ஆளுக்கு என்னடா? ஏய் விழா கமிட்டி, விழா கமிட்டி நீங்களா? புழு புழுன்னு இருக்கும்பா. மாட்டு வண்டி கட்டி எங்க சங்கம்பட்டி கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய. உக்காரா உக்காரா. இப்படி தாண்டா எதிர்பார்த்த மாடு புடி மாடு.
சாமி, எங்கள் மகேசன் எனக்கு கல்யாணம் ஆகணும், எப்போ ஆகும்?
மகேஷுக்கு எப்ப கல்யாணம் ஆகும்? அவனுக்கு நாற்பத்தேழு வயசானவனே கிடமாடு வாங்கி கோமியத்தை குடிக்க சொல்லுப்பா. ஏலே அது என்ன கோடாங்கில புரோக்கராடா?
இங்க பாரு, சாமிக்கு சீவலை கொண்டு வந்து வச்சான் பாரா. இவன் தாண்டா சீவல் வெத்தலை வாக்கு பயலுக்கட்டா. அப்ப நீ உட்காரு உட்காரு, ஒவ்வொரு ஆளா வா வா, தச்சனை கொண்டு ஒவ்வொரு ஆளா கமிட்டி வா. கமிட்டி வச்சதே நாடகம் வா. வேற ஏதாவது கேள்றா. நாட்டுல ஒரு ஒண்டாட்டிய கட்டி குடும்பம் நடத்த சிரமப்படுறேன் இந்த நாளையில். இந்த சங்கம்பட்டி கிராமத்தில் உள்ள குமாருக்கு எத்தனை ஒண்டாட்டி நான் இப்போ சொல்ல முடியாது, காலையில் போய் டைரியை புரட்டி பார்த்து சொல்கிறேன்டா. யார் யாரு? குமாரு. தலைப்புள்ள கருப்பேன் பிறப்பேன், நான் காளி முனியன் காமாடு தலைமாடு காக்குறேன். உங்கள்கிட்ட வருந்த முடியாது. நான் லூசு குடிச்சு நாளைக்கு திருப்பத்தூரில் தெரியணும். மருதங்குடி எல்லையை தொட்டு மடக்கம் மாவை திறந்து விட்டு மடதறக்க போறாக மருதங்குடி மக்க. அப்ப கம்மா தண்ணில ஐயனாரு குதிரை கால அலசுதுடா. எந்த குதிரையில ஐயனாரு இன்னைக்கு நீ சவாரி செய்ய போறப்பு? இது சாமி கிடையாது, கபடிக்கு போஸ் கூட சொல்றேன். ஏலே எப்பா குறிவாக்க வந்தியா விதநெல் வாங்க வந்தியா? ஏ துடியா வரும்பா. மண்டி ஓடுது எங்க சாமி மாடு மல்லாக்க பாக்குது, இடுப்ப முறுக்குது. என் மேலே வடிச்சுன்னா கண்டாளி மணி ஊறாராதே. அப்புறம் எங்க கிழவே வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது.
என்ன செய்றீங்க? குறி வாக்குறீங்களா? குறி ஓரமாக எடுத்து வச்சிருவா. ம் பா. எப்பா கதவை தண்டாயப்பா. ஏப்பா கோடாங்கி கோயில் பாரு, கதவை தண்டக்கூடாது. அப்புறம் இந்த உடுக்க விட்டுட்டு உன் புடுக்கா கடிச்சு புரியும் அந்த மனுஷன்.
நான் அப்பு என்னை வர்ணிக்கே விடலப்பு. நான் பெருங்கொண்ட கோடாங்கி விதி.
ஆடி மாதம் காத்து ஐயா கோடாங்கி இன்னும் சத்தம் வராதுய்யா, நல்லா உங்க புடுக்க அடிங்கய்யா.
என்னப்பா விதிக்குள்ள கிளச்சி வைக்கிறியாடா? நான் வளர்த்த
கிளச்சிக்கிட்டு உங்க புடுக்க காமிங்க.
உடுக்கு ப்ரோ.
உடுக்கத்தை அப்புறம் வேற என்னத்தை காமிங்க.
விண்டுண்டப்பு விண்டுண்டப்பு
எங்கடா ஒருத்தனை கூட காணா போயிட்டானா? மைச்சட்டு காமிக்கிறேன். மாரி அம்மா ஏய் ஏய் போ போறேன் என்ன பாரு.
ருபாத்தால. ஆ
ஆ
கார்த்திக்கு மண்டபத்தில் கல்யாணம்மா, புளிய மரத்தில் கல்யாணம்மா, அவன் கட்டுற பொண்ணு கழுத்தில் தான்டா கல்யாணம். போடா டே போடா, தாலியை போஸ்ட் மரத்தில் கட்டுவாங்க. இன்னும் காசு அப்படியே வசூல் பண்ணிட்டு ஏழை காசு குடிச்சு எரிஞ்சிடா மிஸ்டர்.
ஃபோ ஃபோ ஃபோ.
என்ன ஒரு சக்தி.
காணிக்க கொண்டா, காணிக்க கொண்டா. கல்யாணம் பண்ணாதவெல்லாம் வா வா.
வர உட்கார். சாக்கெடுத்து நெல்லு வாங்கி
ஆ அடிங்க. டிங்கு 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 டிங் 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 டிங்.
புட்டிச்சோறு கட்டிச்சோறு
புளிச்சோறு. புளிச்சோறுக்கு புளுத்தி கிண்டி.
புளி ஊற்றி கிண்டி,
ஆ எட்டு நாளைக்கு கூட கெட்டு போகாது.
புளி ஊற்றி கிண்டி புளிச்சோறு கட்டி அழகு மலை எல்லைக்கு போறாக உங்க கிழவனும் கிளவியும்.
வண்டிகள் போனாக போனாக உண்மைதான் கோடாங்கி.
கெடாவட்ட ரெட்ட கடா போட்டு பதினெட்டாம் படி வாசல் எல்லாம் கெடா வெட்டம் போது அருவாள மணந்து வந்தாரு உங்க கிளவி. அரும்பு குறையா மாறுறா. ஏலே சாமியார் ஏல கம்மா வெட்டி பூச்சியா? சரிப்பா சரிப்பா. குறுக்கு குறுக்கு வலிக்கும் பாய் பாய் தொடையில் ஏற்கனவே செப்ப அதில் விலை இருக்குது, அப்படி ஓ எல்லைக்கே போயிருப்பா. ஏலே மாத்தா என்ன சாமி பம்பரை கட்ட மாறிட்டேலே. இரு இரு பாப்பா, காரில் வரும்போது உன்னை பின்னாடி சீட்டில் வந்து அறையுவேன். மயிர் மனை எச்சிய பூரா புரு புருன்னு திருப்பி விட்றேன். என்ன வந்தது யாருப்பா? வந்தது யாரு? அப்படி அப்படியே ஆசாரம் தவறாம சொல்லிட்டு போயிரு. வந்தது யார்? அடடா சாமி எந்த ஊரோட மிமிக்ரிலாம் மன்னிச்சிருங்கடா. இல்லை டைனான்ஸ் வர்ற மாதிரி. டேலே எப்பா அரும்பு குறையாம யாருப்பா நீ? யாரு
என்னடா வருஷம் பூரா உன் கூட வர்ற, யார் யாருன்னு
சாமி இல்லையா?
சாமி வர சாமி. நான் மேல் குளிச்ச மூணு மாதம் முப்பது நாள் ஆச்சு. எந்த சாமியும் எனக்கு வர சாமி ஆகுதும் பூதமாகுது. நம்மளுக்கு அதெல்லாம் ரொம்ப தூரம்.
கெடாவட்ட போகும்போது கருப்பெண் நின்றரங்கி இந்த சாமி
ஆ சரி, சாப்பிட டேயிட்டு போ.
கிடா வெட்ட மஞ்சப்பாலும் ஊத்தம் போது
ஊற்றும் போது
அருவாளை மறந்துட்டேன் உங்க கிழவன்.
அருவாளை மறந்துட்டா எதை வச்சு வெட்டுறது? இந்த காசை இப்போ
அருவாளை மறந்துட்டோம்னு கிழவன் கிடாய தூக்கி போட்டு நெகத்துக்கிட்ட கீறினேன். கிடா தலை கீழே விழுகுதுடா.
ஈ எவ்வளவு உதயம் பொய் சொல்லுவ? சொல்கிறதுக்கு நான் ஊம் போடலைன்டா காசு தரமாட்டேன். நெகத்துட்டேன்னா இப்படி லேசாக திரி கூட விட்டுருப்பேன், கழுத்து துண்டா போயிருக்கும்.
வெட்டுன கெடா உங்க சாமி கெடா முன்னூத்தம்பது கிலோ கறி இருக்குப்பா.
முந்நூற்றி ஐம்பது இல்லை கோடாங்கி, முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிரா எழுபத்தஞ்சு கிலோ இரநூத்தம்பது கிராம் நிறுத்து பார்த்தேன் நான். இது எதுக்கு
அங்கே என்ன மகிமைன்னா தீத்தக்கரை பொன்றாக்கு தீத்தத்தை தொலைச்சதுனால உங்க கிழவன் உரிச்ச கடாய்க்கு ஏழு செவரொட்டி இருக்குப்பா.
சொல்லுப்பா கோடாங்கி. அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் கையெடுங்க.
ஏன்
ஆ ஏடே, எத்தனை கிலோ கறி இருந்தாலும் செவரொட்டி ஒன்றுதே இருக்கும். ஏழு செவரொட்டின்னு சொன்னேன். இதெல்லாம்
தீத்தத்தை தொலைச்சதுனால உள்ள பெருகுது செவரொட்டி.
என்ன தீர்த்தத்தை? ஏ
ஏய் சாமி கேளு,
இது எதுக்கு நமக்கு வம்பு? நீ சொல்றதுக்கு சரின்னு சொல்லிட்டு போறேன்.
கெடா குடல அலச போனா உங்க கிளவி குடலுக்குள்ள விழுந்துட்டா. ஏன் என்ன என்ன
கெடா அது கெடா குடலா இல்லை பெரிய கிணறா? கிணத்துக்குள்ள என்ன குடல் தானே அழுத போடா.
ஆத்தாடி ஆத்தா
ஆத்தாடி ஆத்தா
குடலரச போன பொம்பளைய காணாமுன்னு
எவனாதும் கூட்டிட்டு போயிருப்பான் குளிக்கிறதுக்கு.
கிழவன் கம்மாய்க்குள்ள இறங்குறாரு. கிழவனுக்கு கோமணத்தை காணாம்.
கிளவி உறிஞ்சிட்ருப்பா.
கம்மாயை விட்டு இறங்கும் போது கிழவி ஒரு கையில் குடலு ஒரு கையில் பிள்ளை வத்து தூக்கிட்டு வர்றா.
கம்மாக்குள்ளேவா? ஆ சரி, ஆமாம் சாமி.
ஏழை ஒன்று கூட்டிட்டாங்களா என் தம்பியெல்லாம்.
இது எதுக்கு அவன் சும்மா வரவனே ஆமா சாமின்னு ஓடுமா? நான் சம்பளம் வாங்குறவன் எதுக்கு ஆமா போட்டு சம்பளம் வாங்கிட்டு போகட்டா?
கம்மா கரையில் பிள்ளைய கொண்டு வந்து போடுறா உங்க கிழவி. பால் குடிக்கிற முன்னாடி பிள்ளை எந்திரிச்சு பள்ளிக்கூடம் போறான்டா.
பள்ளிக்கூடம் என்ன போயிருப்பேன், அவன் மிலிட்ரி கூட போயிருப்பான்டா. இது எதுக்கு எனக்கு வம்பு? நீ சொல்றது ஊரா உண்மை உண்மை உண்மைன்னு ஊம் போட்டு போகிறேன்.
பள்ளிக்கூடம் போயிட்டு வர்றதுக்குள்ள நம்ம கிளவி நாலு மாசம் முழுகாம படுத்திருக்கா.
என்னதான் செஞ்சாங்க? டொங்காசு போட்டாங்களா இல்லை தடவி கொடுத்தாங்களா? அப்படியே இது பண்ணாலும் நாலு மாதம் எப்படிடா முழுகாமல் இருப்பா? இந்த காசை வாங்கிட்டு போய் நான் பொழப்பு பொழைக்கக்குள்ள என்னென்ன அதுக்கெல்லாம் ஊம் போடுறாப்புல இருக்கு.
உழ வைக்க அடுப்ப பத்த வைக்கிறா கிளவி. கூரையில புடிச்சு எரியுது.
ஏன் அடுப்புல இருந்து இங்கே ஓசை நீட்டை விட்டு இருந்தாங்க.
கதை கேளுப்பா, கேட்டு வா, உன் சாமி மகிமையை பாரு.
நல்லா மைமா மழுத்த பிடுங்குச்சு.
வீடே புடிச்சு எரியுது.
ம்
கிழவன் கம்மா தண்ணிய மோக்கலை, கடல் தண்ணிய மோக்கலை, தமிழர்ல அள்ளி ஊத்துறாரு, தீ அணையுதுடா. பாரா ஓடாங்கிய
பூரா அப்படியே உள்ளே வச்சுக்கிட்டாங்க. நான் சொல்லலடா பாரா அப்படின்னு சொல்லலடா.
தமிழர்ல அலைஞ்சது கிளவி மாசமா இருக்கு.
ஆமாம், அந்த வீடு தீ பிடிச்சி எரிஞ்சு டம்ளரில் தண்ணியை தான் அள்ளி எறிஞ்சா. தண்ணி அள்ளி எறிஞ்சானா இல்லை சும்மா அள்ளி எறிஞ்சானா? சொல்லு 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 சொல்லு. என்ன தண்ணி அள்ளி தொளிச்சதுக்கா மாசமாயிட்டா? ஐயோ ஆண்டவா,
கூரை வீடு எரிஞ்சு அமருது,
எத்தனை வட்டம்
வீடே எரிஞ்சிருச்சு. அந்த ஓலை மட்டும் எரியாம கிடக்குடா.
இந்த ஓலை எங்கள் கடற்கரையில் இருந்துச்சு, அந்த வீட்டு மேலே தான் அப்போ இருந்திருக்கும். அது மட்டும் எப்படி ஏரியாம?
ரீப்பரும் சட்டத்தை மட்டும் எரிச்ச சாமி ஓலைய விட்டுருச்சுடா உங்க சாமி.
ஐயோ அந்த சாமியை நாளைக்கு போய் கும்பிடணுமே.
கிளவி பாவாடைய மறக்கிறா.
பாவாடைய மறந்தா முண்டமா தெரியட்டும், ஊரில் ஊரா செல்லில் செல்ஃபி எடுத்து வைக்கட்டும்.
அந்த காலத்துல ஏது நொப்பத்தா விட்டு செல்பி
அந்த காலத்துலையா? நான் கூட இந்த காலத்துலையா அப்படி பார்த்தேன்.
வெத்தலை வாக்கு போடுவோம்னு நம்ம கிழவனும் கிழவியும் கயத்து கட்டில் உட்காந்து பேசையில ஒரு மணி நேரத்தில் பன்னெண்டு கிலோ வெத்தலைய போட்டு துப்புறாகடா.
ம் ம்
ம்
நம்ம ஏரியாதே சூளக்கரையிலேருந்து வந்திருக்காரு. நான்
பக்கம் மேல என்று சொல்லி நான் அழைக்க நேரமாச்சு. பக்கமேளங்கள்
மணி என்ன வந்துட்டேன், செல்வான்னு வந்துருச்சு. அருளை காணாமப்பா நீலகண்ட இருக்காரு.
நீல நீல ஓடையில இந்த புள்ள போகையில நிம்மதியா பெண்தோடம் தானே முனியனும். ஏய் நிம்மதியா பெண்தோடம் அண்ணே முனியனும்.
இல்லை இங்கே வாடா, செகுல அரைகிறேன். தலா டோலாக்கில் அடிக்காம அதில் அடிக்கிறேன் பாரு, நீர்மலை அடியே.
தண்டனக்க தண்டனக்கா.
தென்னை மர ஓரத்துல தங்க பறிக்க நீ வாடி, தென்னை மரத்துல ஓரத்துல தங்க பறிக்க அடி நீ வாடி, நான் பார்த்து பறிச்ச இளநீல தண்ணிய காண முடியும். ஆத்தாடா ஆத்தா. தலைய நல்ல தலைய நல்லா குளிக்காடுற மருதமணி, தலைய நல்ல இவன் குளிக்காடுற. தம்பி தம்பி மசுறு விழுந்து.